வெளியேற்றுங்கப்பா.
சீக்கிரம் வாப்பா, யூட்டன் போட்டு விடும்.
நொறுக்குங்க நொறுக்கு முடிஞ்சா புடிச்சுக்க, முடிஞ்சா புடிச்சுக்க. பெரிய மாதிரி பெரிய மாதிரி கலவரக்குடி முத்து மாதிரி வந்துருச்சா? கலவரக்குடி முத்து மாதிரி வந்துருச்சு. புடிச்சுக்க புடிச்சுக்க. நொறுக்குது. நின்னா பேய் ஏய் ஏய் நடந்தா சங்கு சக்கரம், பாஞ்சா பாயும் புள்ளி.
ஏய்
புடிச்சுக்க.
ஏய்
ஏய் தம்பி இருடா.
போடா.
அண்ணா மாட்டுக்கண்ணே, உனக்கு அஞ்சு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் புஞ்சு ஏக்கர் தெரியாது. இந்த மாடு ஒரு சொத்து, ஒருத்து மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு வெட்டு மாடு, ஒரு ஆள் பிடிக்க மாட்டீங்க.
டேய் தம்பி வெளில போ.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாட விரட்டுப்பா.
கைக்குந்து தாழ்மா சார்பாக வந்த மாடு அன்னவாசல் இஸ்மாயில் பெட்ரோல் பங்க் மாடு. அதை கூட்டி போன
ஏ மாட்டுக்கார மாட்ட முடி.
அன்னவாசல் இஸ்மாயில் பெட்ரோல் பங்க் மாடு. ஒருத்து மாடு, ஒரு மாடு இப்படி வளர்க்கணும்யா. சூப்பர் மாடு.
ஏ மாடு வருதுப்பா, மாடு வருதுப்பா.
மாடு ரிட்டர்ன் மாடு மாடு கேட்ட போடுங்க. புதுக்கோட்டை மாமன்ற உறுப்பினர் சுப செந்தில்குமார் அவர்களுக்கு வந்த மாடு தெய்வ திரு வாண்டையான்பட்டி ரெங்கராஜ் காடவர் ஆறு மாடு தங்கம். அண்ணா கூட்டு போனேன். அண்ணா பெட்ரோல் பங்க் அண்ணா இஸ்மாயில் அண்ணா அது கூட்டு போப்பா. வர்ற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். என்ன மாடுங்க.
எல்லாரும் பின்னாடி போறீங்களா இல்ல எல்லாரும் இறக்கி வா வா இங்க முன்னாடி வா, எல்லாம் இது பண்ணி விடு.
பண்ண அண்ணா அண்ணே
அது ஏறி உட்கார்ந்து சரி பின்னாடி கொஞ்சம் தள்ளி
அடுத்த மாடு
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நின்னு.
கைத்தடி கைத்தடி உற்சாகப்படுத்துங்கப்பா. அடடா கொடூர வில்லடு அடக்கி விட்டாரியா தமிழ பாசத்தால.
தம்பி ஏமா புரியுமா ஏமா புரியுமா மாட்டேன்.
இதுதான் தமிழ பாசங்கிறது.
ஏமா ஓடி போ ஓடி போ ஓடி போ.
நல்லது நல்லது. கைத்தடி கைத்தடி உற்சாகப்படுத்துங்க.
ஹலோ ஓட்டிட்டு போச்சல்பா, நீ ஓட்டிட்டு போச்சல்பா, போச்சல்பா ஓட்டிட்டு.
ஏய் அவன் வேணும்னே பண்றான்.
ஏ மா கமிட்டி மாட்டை விரட்டுப்பா, கமிட்டி மாட்டை விரட்டு விரட்டு.
நல்ல மாடு. கூட்டி போ கூட்டி போ கூட்டி போ கூட்டி போ.
இது யாரு லெப்ட்ல
தம்பி வெளியில போங்க, வெளியில போங்க, வெளியில போங்க.
புதுக்கோட்டை மாமன்ற உறுப்பினர் சுப செந்தில்குமார் அவர்களுக்கு அந்த மாதிரி தெய்வ திரு வாண்டையான் வெளி.
அருண் சேர்வு மாடு.
அண்ணே
சூப்பர் சூப்பர். ஆறும புடி மாடு புடி மாடுப்பா. நல்ல முயற்சி.
அண்ணே கேட்டேருண்ணே கேட்டேருண்ணே.
கே அழகர் தளபதி தயாநிதி மாட்டின் பெயர் மருது. மாட்டின் பெயர் மருது. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் கே அழகர் தளபதி தயாநிதி மாட்டின் பெயர் மருது. சூப்பர் சூப்பர். கொஞ்சம் பொறுமை. சூப்பர். விட்டா தம்பி, விட்டா தம்பி, விட்டா தம்பி. மாடு புடி மாடுவா.
தம்பி கார்த்தி மாட்டுக்கு தொழிலதிபர் கேடிஆர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
கொம்ப பிடிக்காம முடியும் தம்பி. சூப்பரா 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 சூப்பரா.
சூப்பர், நல்லா படி, நல்லா படி, சத்தியா படி.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை.
எஸ் மேலூர் குணாமாடு சிறுகளம்பூர் ஜே கே வழக்கு ஒரு லட்சம். என்னப்பா ஒரு லட்சம்யா தம்பி? ஒரு லட்சம். அதுல எவ்வளவு இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. அதுல இருக்கிறதா பணம். ஒரு சைக்கிள் அதுல ஒரு லட்சம் அண்ணி சொல்லியிருக்காங்க. அதுல ஒன்றரை லட்சம் இருந்தாலும் உங்களை சேர்ந்தது, ஒரு லட்சம் இருந்தாலும் உங்களை சேர்ந்தது. ஒரு சைக்கிள் ஒரு ஆள் பிடி, கொம்பை பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கட்டி விடக்கூடாது தம்பி. ஒரு ஆள் பிடிக்கணும், எல்லாம் கொண்டு வரைக்கும் போகணும். சுத்துனா மூணு சுத்து. ஒரு லட்சம் பரிசு மாலை கொட்டுது. மாவீரன் மூணு குடி ஆச்சடா அருமை. மாடு விட்டுட்டு ஒரு லட்சம் கட்டுறானா சும்மா வாடா எம்மா மாடு. ஒரு சைக்கிளியா, ஒரு சைக்கிள். எலியார் பத்தி அன்பு வீராராம் காலை. சூப்பர் டை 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 சூப்பரியா சூப்பரியா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, சரியான ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பரியா சூப்பர் சூப்பர் சூப்பர். நோக்கி அடிக்கிறியா, நோக்கி அடிக்கிறியா. அன்பு கால சூப்பர், அன்பு கால சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. பழங்கானத்தம் அன்பு மாடு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பிறகு பழங்கானத்தம் அன்பு மாடு. ஒரு சைக்கிள் பா. பழங்கானத்தம் அன்பு மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பிறகு.
எப்பா ஏன் தேவையில்லாத வாக்குவாதம் வேண்டாம். மாட்டு உரிமையாளர் கிளம்புங்கப்பா.
தம்பி தம்பி சண்டை விடக்கூடாது.
மாட்டு உரிமையாளர் கிளம்பலாம். மாடு வெற்றி பெற்றது.
பழங்கானத்தம் அன்பு மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை. Sir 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 safety safety. ஒரு ஆள் பிடி. சிவகங்கை சீமை திருப்புவனம் சேர்மன் தூதை சின்னியா சார்பாக அகிலேஷ் பிரதேஷ் மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. டி பழையூர் கருப்பம் ஏன் ராஜா மாடியா, ஏன் ராஜா மாடு. சைக்கிளியா சைக்கிள். உழுப்படி அஞ்சானந்தன் ஏன் ராஜா மாடு வருதா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை பி ஆரின் அன்பு தம்பி உழுப்படி ஏன் ராஜா மாடு. வல்லரசு ஒரு சைக்கிள். ஆ டை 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 ஓசில ஓட்டா நொறுகிறா நொறுகிறா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. பி ஆர் சார் வந்த மாடு, பி ஆர் சார் வந்த மாடு. மாடு வெற்றி பெற்றது. நொறுக்கி எடுத்து பிடிச்சா.
தளபதி மணி விக்ரம் காலை ஒரு சைக்கிள். விக்ரம் காலை ஒரு சைக்கிள். கருப்பவரணி கால்நடைத்துறை மருத்துவர் டாக்டர் பி சுப்பிரமணிய நினைவாக சோமனபுரம் ஆனந்த் தம்பி தளபதி மணி விக்ரம் காலை மாடு வெற்றி பெற்றது. பி ஆர் ஜல்லிக்கட்டு பிறகு பிறகுனூர் செகன் மாடு. பிறகுனூர் செகன் மாடு. பி ஆர் ஜல்லிக்கட்டு பிறகு ஒரு சோபா. விஜயகாந்த் மாடியா ஒரு சைக்கிள் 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 தொட்டுப்பா தொட்டுப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமாநல்லூர் வாசு பாண்டார் விஜயகாந்த். ஆ ஆ சுவிட்ச் shot six shot six shot seven shot மாடு வெட்டி விட்டது. விஜயகாந்த் மாடா கொக்கா.
ஒரே ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, அப்படி சூப்பர் சாத்தியா. மாடு வெற்றி தொட்டா எரி வேண்டானது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காக புடி எடுத்துக்கோப்பா, கொஞ்சம் பாத்துக்கோ தம்பி, ஓரத்துல இருந்து ரெஸ்ட் எடுறா தம்பி.
இன்ஜினியர் சபாபதி மாடு வருது, ஓடிப்போ. பத்திரப்பதிவுத்துறை வணிகத்துறை அமைச்சர் மாடு பி மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிளியா மாடு வெற்றி பெற்றது.
அருமையான மாடு, சூப்பர் மாடு, கட்ட போந்துருக்கு. ஒரு ஆள் பிடி பார்ப்போம், ஒரே ஆள் பிடி புடிச்சு பாரு, சண்டை வராம ஒரு ஆள் பிடி. அருமையான மாடு, ஜம்பிங் தான், லாங் ஜம்ப். மாடு வெற்றி பெற்றது. பரிசை வாங்கிக்கங்க அண்ணே, மாட்டுக்காரனே பரிசை வாங்கிக்க.
மாடு மாட்டின் பேர் காளி. மாண்புமிகு அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் வழங்கும் இது செங்குறிச்சி எஸ் எம் புகழ் கேப்டன் மணியா. ஆச்சடா ஆச்சடா ஆடுமை ஆ ஆ போட்ட ஒரு டவுசர் கிழிஞ்சு வச்சு, போட்ட ஒரு டவுசர் கிழிஞ்சு வச்சு மாடு வெட்டி விட்டதியா. செங்குறிச்சி எஸ் எம் புகழ்.
நட்பு சாம்ராஜ்யம் மூலியமாக ஒரு கட்டில
சூரியர் தினேஷ் மனிதர் மாடு நட்பு அர்ப்பின் சாமி சார்பாக சூப்பர் மாடு, சூப்பர் வீரங்க.
நட்பு சாம்ராஜ்யம் கட்டில.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
என்ன?
வரத்துக்கு வழி இல்லாம இருக்கு.
போலீஸ் போலீஸ் செந்தில் சார்பாக மாடு செங்கட்டு கொத்தனார் மணி மாடு சன்னீர் பாய்ஸ் மாடுமா.
கமிட்டி சார்
செங்கட்டு கொத்தனார் மணி மாடு சன்னீர் பாய்ஸ் மாடு. ஆனா என்னன்னு காமிக்கிற பரிசு சிந்துஜா மருத்துவமனை டாக்டர் கலையரசன் வழங்கும் ஒரு அண்டா. புரியுது பாரு. அழகா அழகா சூப்பர் மாடுங்க. ஆத்தரியாது அழகா புரியுது பாரு. டீ உடையாபடி களமே அதிருது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கலையரசன் டாக்டர் சார் ஒரு அண்டா.
ஐயாயிரம் மாட்டுக்கார் ஐயாயிரம். டீ உடையப்பட்டி ஆரி அருளாந்த மாடு ஐயாயிரம்.
மாட்டை பிடிச்சா ஒரு ஆடு ஃப்ரீயாப்பா.
ஒரு ஆட்டு குட்டி ஒண்ணு ஐயாயிரம் பணம் ஒண்ணு.
நாட்டாம வெள்ளச்சாமி, நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி வழங்கும் ரொக்க பரிசு இருநூறு ஒண்ணு. விழா கமிட்டி சார்பா ஒரு கட்டில் ஒண்ணு.
அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க.
விழா கமிட்டி சார்பா கட்டில் ஒண்ணு. அந்த இருநூறு ரூபாய்க்கு தீவனம் வாங்கி கொண்டு ஆட்டை ஒழுங்கா வீட்டுல கட்டு. அதுக்கப்புறம் இல்ல அரசங்குடி ரமேஷ் மாடுப்பா. ஆனா ஒன்றிய செயலாளர் ஆறு எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
மாடு. குலமங்கலம் வக்கீல் திருப்பதி ஜல்லிக்கட்டு பேரவை ராப்புசல் கோல்டன் குரூப் சார்பாக தென்னலூர் முத்து பிரஸ் மாடு. குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்க ஒரு மெத்தை. குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்க ஒரு மெத்தை. ஒரு சூப்பர் அண்ணா, சூப்பர் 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 அண்ணா, விடியா தம்பி, சூப்பர் சூப்பர் அண்ணா, ஓடிக்கே இருக்கு. சூப்பர் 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 மாடு அண்ணா, சூப்பர் மாடு. குலமங்கலம் வக்கீல் திருப்பதி ஜல்லிக்கட்டு பேரவை கோல்டன் குரூப் சார்பாக தென்னலூர் முத்து பிரஸ் மாடு. சூப்பர் மாட்டுக்காரி வெளியே போயிரு. மாட்டுக்காரி வெளியே போயிரு. பரிசு கிடையாது. மாட்டுக்காரி வெளியே போயிரு. மாட்டுக்காரி வெளியே போயிரு. ஒரு ஆள் பிடிச்சு பாருன்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு பிடிச்சு பாருன்பா. சூப்பர் மாடு கெத்தா நிக்குது, கெத்தா நிக்குது. மேல இருந்து பிடிக்க கூடாது, கீழே இருந்து பிடிங்க. சூப்பர் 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 அண்ணா, சூப்பர் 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 மாடு.
குதிச்சு குதிக்காத.
அடே மாடு வெட்டி போட்டு மாட்டுக்கு மெத்த கொடுங்க. அடே மாட்டு கயிறு போடுங்க.
ஏய்,
ஏ மாட்டுக்கு இத்தனை பேர் வரீங்க?
எப்படியா உங்கெல்லாம் பிரைஸ் வாங்கி கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அழைச்சிட்டு வருவாங்களா? இந்த மாதிரி உள்ள போய் கெடுத்து விட்டுருங்கண்ணே. யாரும் வராம இருந்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜை போட்டு விட்டுருப்பாங்களா?
தம்பிகளா, மாடு மாட்டு உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க, கயிறை போடுங்க. அவங்க பாவம் காவல்துறை உள்ள இருக்காங்க. கொஞ்சம் வெளில போயா, வெளில போ. நீ ஏன் மாடை கெடுக்காத, வெளில போ. உனக்கு எவ்வளவு மதிக்கிறோம் இருக்காங்க.
அண்ணே மாட்டுக்கார் கயிறு போடுங்க. மாட்டுக்கார் கயிறு போடுங்க.
மாடு இன்னும் எல்லையில தான் நிக்குது, தைரியமா நீ வெளில போ.
ப்ரோ சொல்லுங்க ப்ரோ,
மாடு எல்லையில தான் நிக்குது, போயா, தள்ளி போயா.
சொல்லுங்க ப்ரோ.
மாடு எல்லைக்குள்ளதான் நிக்குது,
மதுரை சோலை ரவி மாடு.
புரியல ப்ரோ.
மதுரை சோலை ரவி மாடு.
மாடு எல்லைக்குள்ளதான் நிக்குது.
நல்லா இருக்கேன் ப்ரோ, வெளில வேடிக்கை தான் இருக்கேன் ப்ரோ. சொல்லுங்க ப்ரோ.
ஒரு மெத்த. குலமங்கலம் வக்கீல் திருப்பதி அப்ப வழங்கும் ஒரு மெத்த.
ஜல்லிக்கட்டு.
மதுரை சோலை ரவி மாடு. மதுரை சோலை ரவி.